காலையில வேற லட்சுமி அங்க கூப்பிட்டுருக்கியா? ம், நம்மளும் காலையில கிளம்பி அண்ணனை வீட்டுக்கு போனோம். இந்த பிள்ளைகளை இன்னும் படுக்க சொன்னா இன்னும் காணல. ஏ சங்கீதா, ஏ மோனிசா, எட்டி டிவிக்கு முன்ன போய் இருந்தா டிவிக்கு உள்ளே தான் போவாளோம்மா. இந்த பிக் பாஸ் எப்ப தொடங்குச்சோ அந்த நேரத்துல இருந்தே டிவி டிவின்னு தான் அலையாளுவ. எட்டி இங்க வாணி. ஏம்மா இந்த வாரேம்மா. ராத்திரி ஒரு ஒன்பது மணிக்கு மேல கொஞ்ச நேரம் கூட புக்கை எடுத்து படின்னு சொல்லிட்டா வந்துடும் உறக்கம், தலைவலி எல்லாம் உடனே வந்துடும். இங்க விடிய விடிய டிவி பார்த்தாலும் ஒரு வேதனையும் வராதம்மா இவைகளுக்கு. ஏம்மா ஏம்மா எட்டி காலையில காலேஜ் போண்டாமா? ஆ, டிவிக்கு உள்ள போயிருக்கியா? எட்டிங்க வாணி. டிவி போடும்போது என்ன சொன்னா? நான் ஆன் பண்ண நீ தானே ஆஃப் பண்ணுவேன்னு சொன்னா. ஆ, இப்ப ஏன்டி ஓடியா? நீ ஒழுங்கு மரியாதை ஆஃப் பண்ணு. வேலை கள்ளி வேலை கள்ளி. இடி உனக்கு தான் வாய் இருக்குன்னு சொல்லிட்டு ஓவரா பேசாதனாட்டி. யாரை பார்த்துட்டு வேலை கள்ளின்னு சொல்லியா? நானாட்டி வேலை கள்ளி, நீ தாண்டி வேலை கள்ளி வேலை கள்ளி. எடி வாய் ஓவரா பேசாத பார்த்துக்க. நீ என்ன டி டிவி போட சொன்னா, என்ன டிவி போட சொன்னா, நீ தானே ஆஃப் பண்ணணும்னு சொன்னா. ஆ, இப்போ அம்மா ஆஃப் பண்ண சொன்னா நீ ஏன்டி ஓடி வந்தா? வேலை கள்ளி. ஒரு டிவி ஆஃப் பண்ணதுல எவ்வளோ நேரம் ஆயிரும்? அதே தாண்டி நானும் கேட்க மாடு. ஆ, ஒரு டிவி ஆஃப் பண்ணதுல எவ்வளோ நேரம் ஆயிரும்? ரொம்ப ஓவரா ஸ்டைல் கட்டியா? ஓவரா ரெண்டு ஒரு வாயை மூணு கட்டி. எம்மா இங்க பாருங்கம்மா, எதுக்கெல்லாம் சண்டை போடியா நீ? இவ்வளவு கொஞ்சம் கூட புத்தியே இல்லை. ஆமா, உனக்கு நிறைய புத்தி நல்லா இருக்கு. மணி பதினொன்னு ஆக போதுட்டி, படுங்கட்டி. எனக்கு காலில் வேற வெளியே போகணும், சீக்கிரம் படுங்கட்டி. ஆமா, அவ மட்டும் எதுவும் பண்ண ஒன்றும் கேட்டுறாதுங்க. நான் மட்டும் ஏதாவது தப்பு பண்ண உடனே என்கிட்ட வந்துருங்க. வீட்டு சத்தம் வெளியே கேட்டுன்னு நினைச்சிக்க, இன்னைக்கு ரெண்டு பேரும் சரியா வாங்கிடுவிய. என்னட்டி நினைச்சிட்டு இருக்குது? ஓவரா சத்தம் போட்டுட்டு இருக்கிறிய? ம், இவ பதினோரு மணிக்கு ஒரு வீட்டுல சத்தம் கேட்குதாட்டி வெளியே. இவ்வளோளுக்கு மட்டும் உறங்க முடியல. படுங்கட்டி. அவள்கிட்ட டிவி ஆஃப் பண்ணிட்டு சொல்லுங்க. சரி போ, போய் டிவி ஆஃப் பண்ணிட்டு வா. எம்மா நீங்க கூப்பிட்டோட நான் தானே முதல்ல வந்தேன், நானே டிவி ஆஃப் பண்ணணும். அவகிட்ட சொல்லுங்கம்மா. எங்க அந்த வழக்க மர இதுல தானே போட்டேன், எங்க? இன்னைக்கு வழக்க மரம் எடுத்து சாத்துற சாத்துல டிவி தானா ஆஃப் ஆகும். இன்னைக்கு பாத்துக்கிட்டே. ஒழுங்கு மரியாதையா போய் ஆஃப் பண்ணிரு. அதுக்கப்புறம் உனக்குனால எனக்கும் சேர்த்து அடி கிடைக்கும். ஒழுங்கா பெயிரு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப என்னால் அடி வாங்க என் உடம்புல ஹெல்த்தே கிடையாது. பெயிரு போ. சி பட்டி. அப்புறம் ஹெல்த்து கிடையாதா? ஹெல்த்து ஒரு பானை சோற ஒன்னோட தின்னுவா, இவளுக்கு ஹெல்த்து கிடையாதான். ம் ம். போனாளா எப்படி நீ? போயிட்டாம. பாட்டி போய் படுட்டி நீ.
அம்மா ஆஃப் பண்ணியாச்சு. அனக்கம் காட்டாம போய் படுக்கணும் பார்த்துக்க. இட்டி தள்ளு, நீ இந்த பக்கம் வா, நான் அந்த பக்கம் தானே எப்பவும் படுப்பேன். இந்த பக்கம் வா. அம்மா இப்ப தானட்டி சொல்லிச்சு சத்தம் கேட்காம படுக்கணும், நீ பேசாம படு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த டிவியை தூக்கி போட்டு உடச்சிட்டேன் பார்த்துக்க. இந்த டிவி இதுக்கே தான் இந்த வீட்டில் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். பேசாம படுட்டி. அம்மா வேற கோவத்துல படுத்துறியாவ, பேசுவாங்களான்னு தெரியலையே. மெதுவா பேசி பார்ப்போம். எம்மா எம்மா. ஏண்டி சும்மா கிடக்க முடியலையா? எம்மா எம்மான்னு கேட்டுட்டு இருக்க? எம்மா காலையில் என்ன ஒரு ஆறு மணி போல் எழுப்புவீங்களா? காலையில் எக்ஸ்ட்ரா கிளாஸ் உண்டு. ஆ சரி. அப்பாடா அம்மா பேசியவ. எம்மா காலையில் என்ன சமையல்? ஏன் என்ன சமையல்னு தெரிஞ்சாதான் தூக்கம் வருமா? பேசாம வாய மூடிட்டு படுட்டி. என்ன சமையல் நீ இப்பவே கேட்கிய? ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாய மூடுறீங்களா? தூங்கு தூங்குன்னு சொல்லிட்டு தூக்கம் வரும்போது காதுல கிடந்துட்டு அதே இதையும் பேசிட்டு இருக்கிறீங்க. பேசாம தூங்குட்டி. ம் படுத்தோன்னே ரெண்டு பேரும் தூங்கியாச்சு. நமக்கு தான் தூக்கம் வர மாட்டேங்குது. ஷோ ம் எல்லாத்துக்கும் இந்த குட்டியால தான் எனக்கு அம்மைக்கும் சண்டை வருது. இனி இவ கூட சேர்ந்து எதுவுமே பண்ணக்கூடாதம்மா. டிவி பார்க்கக்கூடாது, இவ்வளோ கூட போகவே கூடாது. கடைசியில் நம்மளை ஆஃப் பண்ண வச்சுட்டு அவள் எப்படி நிம்மதியாக இருந்து தூங்கியா? எம்மா இவ்வளோ அமைதியாக கிடக்க சொல்லுங்க, தூக்கம் வந்துகிட்டு இருக்கு. சங்கீதா வாயை மூடிட்டு கடை, இல்லைன்னா தூக்கி வெளியே போட்டுருவேன் பார்த்துக்க. சரிம்மா தூங்கி. இவிய பேசிட்டு இருந்ததை அந்த கிழவி நம்ம கிட்ட காட்டி தந்து. ஆனா இவிய சிரிச்சு சிரிச்சான் பேசல, கீதா தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஒருவேளை கீதா கிட்ட இவன் என்னத்த பேசியிருப்பான்னு தெரியலையே. தூரத்துல இருந்து பார்த்ததால நமக்கும் ஒன்றும் புரியல. ம் இவங்கிட்ட பேசினியான்னு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லியே சாதிச்சிருவான். ம் வரட்டு, இன்னைக்கு சண்டை போடணுமே இவங்கிட்ட. என்ன சொல்லி சண்டை போடலாம்? ம் அவன் தங்கச்சி ரேவதிக கதையை இழுக்கலாம். அன்னைக்கு ஃப்ரிட்ஜ் வாங்க நாலு முடிக்கு காசு கொடுத்தா இல்லையா, அதை இழுத்து இன்னைக்கு சண்டை போட்டு அவன் வாயிலேருந்தே கீதா கிட்ட பேசினானா இல்லையான்னு வர வைக்கணும். நேரா கேட்டா எப்படியும் சொல்ல மாட்டான். ஏதாவது சண்டை போட்டு கேட்டாதான் ஆத்திரத்துல சொல்லுவான். இன்னைக்கு வரட்டு, ரெண்டு நாள் நல்லா பேசினானா அஞ்சு நாள் அவ கூட நல்லா பேசுவான். ம் இழுவ இழுவ கேள்விப்பட்டிய ஒரு விஷயத்த. இவன் என்ன கூப்பிட கூட பியா அரைஞ்ச மாதிரி நிக்கியா? சரி நிக்கட்டு, நம்ம சின்ன பொண்ணுகிட்ட போய் சொல்லிட்டு வந்துரும். வரட்டு, இன்னைக்கு அவனை நாலு சாத்து சாத்திரி தங்கச்சிக்கு கதையை இழுத்து போட்டு இன்னைக்கு வரட்டு. என்ன வேலை முடிச்சுக்கிட்டு சீக்கிரமா வருவான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணல. கோபம் குறைய முன்னாடி வந்தாலேயே இவனை சரியா பந்தாட முடியும். ம் ம் இருந்தாலும் இந்த ரேவதி ஓர வஞ்சனையா மைனியாருக்கு மட்டும் ஃப்ரிட்ஜு வாங்க ரூபா கொடுத்துருக்கியா. ம் நானும் ஒருத்தி இருக்கேனே, எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி தரணும்னு அவளுக்கு தோணுச்சா? சரி, அதுக்குள்ள பைசாயாவது தந்தாளா? வரட்டு இவன். ஏண்டி ஏன் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா? இங்க பாரு கனி, அம்மா ஏற்கனவே கோவத்துல இருக்கேன், பேசாம பேரு, நீ வாங்கி கட்டிக்காத. நீ இங்கிருந்து போன்னு சொன்னேன், போக முதல்ல. அம்மா ஏதோ கோவத்தை என் மேல கட்டியவ, இன்னைக்கு அப்பா வந்தால தீந்தாவ. எங்க இன்னும் இவனை காணல? சாதா நாள் இதை விட சீக்கிரமா வந்துருவான். இன்னைக்கு எங்க போனான்னு தெரியலையே. ம் சவுண்டு கேக்குது, வந்துட்டான்னு நினைக்கேன்.
உமா, உமா,
வா. வரும்போதே அலறிக்கிட்டா வாரா? உள்ளவா, கச்சேரி வச்சிரேன்.
என்ன உமா, கூப்பிட்டுட்டே வரேன், சத்தம் தராம இருக்கியா?
ஏன், என்ன விஷயம்? விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
என்ன உமா, நீ யாரும் இருட்டுது இல்லையா? வெளியே ஒரு லைட் போடுறதுக்கு என்ன உனக்கு?
ஏன் லைட்டு நான் போட்டாதான் எரியுமா? சுவிட்சில் நீ கை வச்சா லைட்டு பத்தாதா? என்ன பத்த மாட்டேனே சொல்லுச்சு.
ம், நான் இன்னைக்கு எந்த தப்புமே பண்ணலையே, கீதாட்ட கூட பேசல. ம், அப்ப இவன் ஏன் இவ்வளோ கோவமா இருக்கியா? ஏன் உமா, என்னாச்சு?
எது என்ன ஆச்சா?
வேண்டாம் செல்வா, ஒன்றும் கேட்காத, பேசாம வாயை மூடிக்கிட்டே போயிரு. அவ ஏதோ சண்டை போடணுங்கிற மூடுலயே இருக்கியா, ஒன்றும் சொல்லாத, வா திறந்தா தானே பிரச்சனை, சும்மா நில்லு. சரி உமா, சாப்பாடு எடுத்து வை, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நில்லேனி.
என்ன உமா, என்னாச்சு?
எது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறியா? நான் உன்னையே சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன், நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு போற.
ஏன் உமா, என்னாச்சு? இப்பதானே வந்தேன், வந்ததும் வராததுமா தொடங்கியா? என்ன பிரச்சனை?
ஆமா, உன் தங்கச்சிரிக்காளே ரேவதி, அவ யாரு?
என்ன உமா, காமெடியா கேக்கியா? என் தங்கச்சி ரேவதி யாருன்னு கேட்டா என்ன சொல்லதுக்கு?
சிரிக்காத, அவ உனக்கு யாரு?
யாரு தங்கச்சி?
உனக்கு தங்கச்சினா எனக்கு அவ யாரு?
ஏன் உமா, எனக்கு தங்கச்சினா உனக்கு அண்ணி, இதுல என்ன இருக்கு?
உன் தொங்காச்சி இருக்காளே, உன் தொங்காச்சி ஃப்ரிட்ஜு வாங்க உன் மைனியாருக்கு மட்டும் ரூபா கொடுத்துருக்கா தெரியுமா?
எது, மைனி ஃப்ரிட்ஜ் வாங்க ரேவதி ரூபா கொடுத்தாளா? உன்கிட்ட இதை யாரு சொன்னா?
ஏன் யாரு சொன்னா எவர் சொன்னான்னு தெரிஞ்சா அவங்க கிட்ட போய் சண்டை போடலானியா?
ஹம், எனக்கு காதுக்கு வராதுன்னு ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருக்கியாளுவ, கேட்டுக்க. எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நானும் அமைதியா இருக்கேன். ஹம், எப்பேற்பட்டவளா இருக்கியா பாரு இந்த ரேவதி.
இருக்காது உமா, அவ எல்லாம் அப்படி கொடுத்துருக்க மாட்டா. தங்கச்சியை பொறுத்தவரை அன்னிக்கு விட்டு ஏதாவது கொடுத்தா கண்டிப்பா உனக்கு ஏதாவது கொடுத்துருப்பா. வாங்கிட்ட யாரோ சும்மா சொல்லியிருக்கியாவ.
சொன்னவிய சும்மா சொன்னாவளோ இல்லை செமடெடுக்க சொன்னாவளோ, இங்க பாரு, எனக்கு தெரியாது. இந்த வாரத்துக்குள்ள எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வேணும்.
என்ன உமா, திருது பண்ணி வாங்க சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஆடி தள்ளுபடி வேற முடிய போகுது, நான் எங்க போய் வாங்குவேன்?
நீ ஆடி தள்ளுபடியில் ஆடிக்கிட்டு போய் வாங்குவியோ இல்லை ஓடி போய் வாங்குவியோ அது உன் பிரச்சனை. எனக்கு வாஷிங் மிஷின் வேணும், சரியா?
உமா,
உன் மேலே கை வைக்கக்கூடாதுன்னு அமைதியாக பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது நீ ரேவதி கிட்ட வாங்குவியோ இல்லை உன் மைனியார்கிட்ட வாங்குவியோ, எவகிட்ட காசு வாங்கினாலும் சரி, எனக்கு வாஷிங் மிஷின் வேணும். அப்படியே நீ வாங்கி தராமல் போயிட்டா நினச்சிக்க, நான் அழகா அயன் பண்ணி நீட்டாக ஷூ சாக்ஸு தொப்பியெல்லாம் வச்சுட்டு போறா தெரியுமா? இனிமேல் உன் துணியை நான் துவைக்க மாட்டேன், நீயே பார்த்துக்க.
ம், ஆ, ஆ, நான் ஆ, ஒரு வாஷிங் மிஷின் ரெடி பண்ணி
பண்ணிரு, அவ்வளவுதான்.
வேலைக்கு போயிட்டு வந்து நிம்மதியாக கொஞ்ச நேரம் இருக்கலான்னு பார்த்தா வாஷிங் மிஷினை வாங்க, அதை வாங்கு, இதை வாங்குனி ம், தொடங்கிட்டா.
புலம்பாம போ. எது எப்படியோ நமக்கு ஒரு வாஷிங் மிஷின் கிடைக்க போகுது, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.